மனித மனம் விசித்திரமானது. எதிர்பாராத சங்கடங்கள் நேர்ந்தால் ஒன்றிலே அது ஸ்தம்பித்து செயலற்று போய்விடுகின்றது. அல்லது அபார கற்பனை திறமையுடன் சாத்திய கூறுகளை சிருஷ்டிக்கும் பணியில் இறங்கி விடுகின்றது. சாகர் இரவு முழுவதும் வீடு திரும்பவில்லை என்றதும் திவ்யாவும் அரண்டு போனாள். அவன் தகப்பனுடன் போய் தங்கி விடுவானோ? அல்லது தந்தையின் உண்மை சொரூபம் தந்த அதிர்ச்சியில் எங்கேயாவது போய்விட்டானோ? பலவீனமான மனம் தெளிவாக சிந்திக்க முடியாமல் தவறாக முடிவை எடுத்துக்கொள்வது சாத்தியமே என்று பலவாறு எண்ணி கலங்கினாள். இரவு முழுவதும் கண் விழித்து தாயுடன் காத்திருந்தாள். தாயினிடம் உண்மையை சொல்ல முடியவில்லை. வந்துடு வந்துடுவாமா என்று திரும்ப திரும்ப ஒரே பதிலை சொல்லி அவளை ஏமாற்றவும் முடியவில்லை. மறுநாள் பொழுது விடிந்ததும் அவனுடைய சிநேகித கும்பல் அவன் வழக்கமாக போகும் இடம் என்று எல்லா இடங்களிலும் தேடி பார்த்து விட்டனர். எங்கேயும் அவனை பற்றி துப்பு கிடைக்கவில்லை. சாகர் எங்கே போனான்? ஏன் இரண்டு நாளாக வீட்டுக்கு வரவில்லை என்று கேட்டு துளைத்து விட்டாள் இந்துமதி. வந்துடுவாம்மா, யாராவது சிநேகித பசங்களோட ஊர் சுத்த போயிருப்பான், வந்துடுவான் என்று தாய்க்கு சமாதானம் சொன்னாலும் ஏடாகுடமாக ஏதாவது செய்திருப்பானோ என்று கலங்கி தவிக்கும் தன் மனதுக்கு சமாதானம் சொல்ல முடியவில்லை அவளால். அது எப்படி சொல்லிக் கொள்ளாமல் போவான்? நீ அவனை கோவிச்சு பேசுனியா? ஆமா, நான் கோவிச்சேன். அதான் கோபத்துல எங்கேயோ போயிட்டான். ஆனா கவலைப்படாதே, அவனை தேடி பிடித்து உன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுவேன் என்றாள் திவ்யா தன் கண்ணீரை விழுங்கியபடி. கடைசி முயற்சியாக சாகர் கற்கும் கல்லூரிக்கு சென்று விசாரித்ததில் அதிர்ச்சி தரும் உண்மை ஒன்று தெரிய வந்தது. அவன் இந்த வருஷம் முழுவதும் கல்லூரிக்கு வரவில்லை என்ற பதில்தான் கிடைத்தது. தாய் முன்னால் அழ முடியவில்லை. இந்துமதி இன்னும் கலங்கி போவாள். தைரியம் இழந்து உடைந்து போவாள். அம்மா, நீ ரொம்ப அனுபவித்து விட்டாய். இது போதும். இனியும் நீ பயந்து பயந்து வாழக்கூடாது. உன் மகள் இருக்கிறாள், உனக்கு ஒரு தூணாக நின்று தோள் கொடுக்க, கூரையாக போத்தி பாதுகாக்க என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள். என்றாலும் சாகர் காணாமல் போனதிலிருந்து வயிற்றினுள் ஒன்றும் போடாமல் இருக்கும் அன்னையை கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்க முடியவில்லை அவளால்.
வெறும் தண்ணீரை குடித்து கொண்டு இருந்த இந்துமதி உடலும் மனமும் தெம்பிழந்து போக ஒரு மூலையில் சுருண்டு படுத்திருந்தாள். அவளை போத்திவிட்டு வெளியே வந்து வீட்டு வராந்தாவில் படிக்கட்டில் அமர்ந்தாள் திவ்யா. இரண்டு மாடி கட்டிடம் அது. மூன்றே குடியிருப்புகள் அடங்கியது. கீழ்த்தளத்தில் அவர்களுடைய குடியிருப்பு இருந்தது. இப்பொழுது இரவு மணி ஒன்பதை கடந்து இருந்தது. எல்லா இடங்களையும் தேடியாயிற்று. சாகரை காணவில்லை. சேகர் இருக்குமிடம் தெரியாது. அதனால் அங்கே போய் பார்க்க முடியாது. காலையில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் புகார் எழுதுவதே சரி என்று நினைத்தபடி கண்களில் நீர் வழிய மனம் விம்ப உட்கார்ந்திருந்த திவ்யா யாரோ நடந்து வரும் ஓசை கேட்கவே இல்லை. திவ்யா என்று மெதுவாக குரலில் எழுந்த அழைப்பை கேட்கவில்லை. யாரோ மெல்ல அவளுடைய தோள் மீது கை வைத்து தொட்ட பொழுதுதான் அவள் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். அவளுடைய பக்கத்தில் ரவீந்தர் அமர்ந்திருந்தான். சார், நீங்களா? இங்க எப்படி? நீ ரெண்டு நாளா ஆபீஸ் வரலையா? அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஏன் வரல? என்ன விஷயம்? என் மேல கோவம் இருந்தா அதுக்காக வேலையை விட்டுடாத. அது இல்ல சார், இது வேற ஒரு பிரச்சனையில மாட்டிண்டு இருக்கேன். என் தம்பி என் தம்பி என்றவள் விம்மி விம்மி அழகலானாள். என்னாச்சு உன் தம்பிக்கு? சொல்லு திவ்யா, என்னால் உதவ முடியுமான்னு பாக்குறேன். ஒரு நண்பனா நினைச்சு தயங்காம சொல்லு என்று அவன் இதமாக சொல்ல, நடுக்கடலில் நீச்சல் தெரியாமல் தத்தளித்து மூழ்கி கொண்டிருப்பவன் சிறு துரும்பையும் ஆதாரமாக பற்றி கொள்ள முயற்சிப்பதைப் போல் அவள் அதற்கு மேலும் அடக்க முடியாமல் அவனுடைய தோள் மீது சாய்ந்து கொண்டு கதறி அழலானாள். இதை எதிர்பாராத ரவீந்திரன் ஒரு நிமிடம் தடுமாறி போனான். என்ன செய்வது, எப்படி அவளை சமாதானப்படுத்துவது என்பது புரியாமல் திகைத்த அவன் மெல்ல அவளுடைய முகத்தை தட்டி கொடுத்தான். மனதில் இருப்பவைகள் எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்த பின்னர் திவ்யாவின் மனபாரம் இறங்கியது. கூடவே குற்ற உணர்வும் உண்டாயிற்று. தான் இப்படி பலவீனப்பட்டு போயிருக்க வேண்டாம், தோளில் தலை சாய்த்து கண்ணீர் வடித்திருக்க வேண்டாம் என்று தோன்றியது. சாரி, நான் உணர்ச்சி வசப்பட்டு என்று தடுமாறிய அவளை தன் கை அசைவால் தடுத்தான் ரவீந்தர். எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேங்கிற, இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவதை தவிர வேற வழியே இல்லை. என்ன சொல்ற என்றான் அவன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு காலையில போகணும்னு தான் இருந்தேன். காலையில ஏன், இப்பவே போகலாம். அவனோட போட்டோ ஒன்றை எடுத்துட்டு வா. இப்போ இந்த ராத்திரி நேரத்துல என்று தயங்கினாள். நான் கூட இருக்கும்போது என்ன பயம்? ஏன் என்கிட்ட நம்பிக்கை இல்லையா என்று கேட்டான் ரவீந்தர். ச்ச, அப்படியெல்லாம் இல்ல. கொஞ்சம் இருங்க, அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன். நான் இருக்க பயமேன்? எத்தனை பலம் தரும் வார்த்தைகள், எத்தனை நம்பிக்கையூட்டும் சொற்கள். இந்த ஆதரவான பேச்சு எந்த மன துயரையும் கரைத்து போக வைத்து விடாதா?
உறவுகளுக்குள் இந்த ஆதரவு ஒரு பாலமாக இருந்து பிணைக்கிறது. இந்த பாலத்தின் பிணைப்பு கணவன் மனைவி உறவுக்குள் இருந்தால் அந்த உறவு உறுதியாக இருக்கிறது. அவளுடைய அன்னை மனம் நொந்திருக்கையில் நான் இருக்க பயமேன் என்று அவளுடைய தந்தை தைரியம் கொடுத்திருந்தால் இன்று அவர்கள் எல்லோரும் ஒரே குடும்பமாக இணைந்திருப்பார்கள். சாகருக்காக அவள் கலங்கி தவிக்க வேண்டிய நிலை வந்திருக்காது. இப்பொழுது ரவீந்தர் ஒரு நல்ல நண்பனாக வந்து, நான் இருக்கிறேன் திவ்யா, நீ தனியா கஷ்டப்பட வேண்டியதில்லை என்று ஆதரவாக அணைக்கின்றான். அவன் நன்றியுடன் அவனை பார்த்தாள். Thank you sir. Oh, you are welcome என்றான் அவன். போலீஸ் இன்ஸ்பெக்டர் சாகரின் புகைப்படத்தை கூர்ந்து பார்த்தார். சாகர் என்று முணுமுணுத்தார். இது எப்ப எடுத்த படம் என்று கேட்டார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னால எடுத்தது. இப்போ மெலிஞ்சிட்டான் என்றாள் திவ்யா. அதானே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு நினைச்சேன் என்ற இன்ஸ்பெக்டர் லாக்கப்பில் அடைத்து வைத்திருந்த பையன்களின் ஒருவனை அழைத்து வர சொன்னார். இவன் தானே உங்க தம்பி? அவன் சாகர் தான். மிகவும் பயந்து போயிருந்தான். அக்கா என்று அழைத்தவன் அழுதே விட்டான். இந்த பசங்க நடு ரோட்டுல குடுமி பிடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தானுங்க, பிடிச்சு உள்ள தள்ளிட்டோம் என்றார் இன்ஸ்பெக்டர். இனிமே சாகர் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டான், அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். என் கூட அவனை அனுப்பி வைங்க என்றார் ரவீந்தர். இன்ஸ்பெக்டர் உடனே சம்மதிக்கவில்லை. கோர்ட்டுல நிக்க வச்சு பயம் காட்டினாதான் வழிக்கு வருவாங்க என்று வாதாடினார். வெகு நேரம் வாதத்துக்கு பிறகு சாகரை அழைத்துச் செல்ல சம்மதித்தார். வீட்டுக்கு போகிற வழியில் சாகரின் போக்கு விசித்திரமாக இருந்தது. அவன் ஒரு நிலையில்லாமல் தவிப்பதும் பரபரப்புடன் இருப்பதும் தெரிந்தது. கைவிரல்களை கோர்ப்பதும் பிரிப்பதுமாக விசித்திரமான சேட்டைகளை செய்து கொண்டிருந்தான். பின்னர் அவனுடைய கண்களிலிருந்தும் நாசியிலிருந்தும் நீர் வடிய தொடங்கியது. உடல் நடுங்கியது. எனக்கு பொடி வேணும், எனக்கு பொடி வேணும் என்று உளறத் தொடங்கினான். காரின் கதவை திறந்து வெளியே குதிக்க முயன்றான்.
சார், இவன் செய்யறத பாருங்க என்றாள் திவ்யா கலவரத்துடன். ரவீந்தர் காரை நிறுத்திவிட்டு பின் இருக்கையில் அமர்ந்திருந்த சாகரை திரும்பி பார்த்தான். பதட்டப்படாதே திவ்யா, அவனை கெட்டியா பிடிச்சுக்கோ. அவன் சொல்றானே பொடி, அதான் அதை வீட்டில் போய் எடுத்துக்கட்டும். இந்த பழக்கத்தை ஒரேடியா நிறுத்த முடியாது, மெல்ல மெல்லதான் அதன் பிடியிலிருந்து அவனை விடுவிக்கும் என்றான். வீட்டில் அவர்களை கொண்டு போய் சேர்த்துவிட்டு ரவீந்தர் விடை பெற்று கொண்டான். எங்களால ரொம்ப சிரமம், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல என்றாள் திவ்யா. அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வேண்டாமே, காலையில நான் வர சாகருக்கு எப்படி உதவுறது என்பதை பற்றி பேசலாம் என்றான் ரவீந்தர். வேண்டாம் என மறுக்க முடியவில்லை அவளால். அவளுக்கு இப்பொழுது ஆதரவும் ஆதாரமும் தேவைப்பட்டன. எனவே கண்களில் நீர் நிரம்பியிருக்க நன்றியுடன் தலையசைத்தாள். கண்களை தொடச்சுக்கோ திவ்யா, நீ தனியாக இல்லை, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்று அவன் சொன்ன பொழுது ஆயிரம் யானை பலம் பெற்றது போல் உணர்ந்தாள் அவள். யாரும் இல்லாதவர்களுக்கு எல்லாமுமாக இருக்கும் ஆண்டவன்தான் அவனை அனுப்பி வைத்திருக்கின்றான் என அவள் நினைத்து கொண்டாள். பின்பு அதை எடுத்ததும் சாதாரணமாக நிலைக்கு திரும்பி விட்டான் சாகர். என்னை மன்னிச்சுக்கோமா, நீ சொன்னது சரிதான், அந்த ஆள் சரியில்லை, எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு என்று திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லி புலம்பிக் கொண்டு இருந்தான் அவன். என்னடா சொல்ற, எந்த ஆள் என்று எதுவும் புரியாமல் கேட்டாள் இந்துமதி. சாகர் சொல்லிக்கொண்டே இருந்தான். அக்கா, அந்த ஆள்கிட்ட கூட்டிட்டு போனப்போ அந்த ஆளோட நடவடிக்கைகளை பார்த்து அதிர்ச்சியா இருந்தது. அப்புறம் பெத்தவன் மேல வெறுப்பு உண்டாகட்டும்னு யாரையோ வாடகைக்கு கூட்டிட்டு வந்து அவள் தான் நாடகம் நடத்துறாளோன்னு சந்தேகம் உண்டாச்சு. அதனால அந்த ஆளு பின்னாலே போனேன். அவன் ஒரு கடைக்கு போனான். அவனோட கூட்டாளிகளோட பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டப்போ அவன் உண்மையிலேயே என்னை பெத்தவன் தான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவனை பத்தி வேறு பல அசிங்கங்களும் தெரிய வந்தப்போ அருவருப்பா இருந்துச்சு. எப்படிப்பட்ட நரகத்துல இருந்து எங்களை மீட்டு வந்திருக்கேம்மா, இது தெரியாம உன்னை வெறுத்தேன் பாரு. என் புத்திய என் புத்திய திகைப்புடன் கேட்டுக்கொண்டு இருந்தாள் இந்துமதி. அது இருக்கட்டும், போலீஸ் லாக்கப்ல எப்படி போய் சேர்ந்த என்று கேட்டாள் திவ்யா. திரும்பி வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருந்தேன். வழியில என் கூட்டாளிகளே ஒருத்தன் வழக்கம் போல என்ன அப்பா இல்லாத பிள்ளை போறான் பார் என்று கேலி செய்தான். இந்த தடவை அப்பா இல்லாதவங்கிறது கோபத்தை கொடுக்கல, இப்படி ஒரு கேடு கெட்டவனை அப்பனாக பெற்றிருக்கோமாங்கிறது தான் கோபத்தை உண்டாக்கியது. அவனை பிடிச்சு அடிச்சேனா, ஒரே அடிபிடி சண்டையா போச்சு. ரோந்து வந்த போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சு என்றவன் மீண்டும் இருவரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். திவ்யா அவனை தட்டி கொடுத்தாள். நடந்தது நடந்து போச்சு, வருத்தப்படாதே. இப்போவாது என்கிட்ட திரும்பி வந்திருக்கியே, அது போதும். இப்போ ஏதாவது சாப்பிட்டுட்டு தூங்கு. சாகர் தூங்கியதும் இந்துமதி திவ்யாவிடம் பேச்சை தொடங்கினாள். இவன் என்னடி இப்படி புலம்புறான்? உங்க அப்பாவை எங்க போய் பார்த்தான்? ரெண்டு நாளா எங்க போயிருந்தான்? இனியும் இவளிடமிருந்து மறைக்க முடியாது. இவள் அறிந்தே ஆக வேண்டும் என்பது திவ்யாவுக்கு புரிந்தது. அவள் பெற்றவளின் அருகே போய் அமர்ந்து அவளை அணைத்து கொண்டாள். இதமான குரலில் நடந்த விஷயங்களை சொன்னாள். சாகர் போலீஸ் லாக்கப்பில் இருந்த விஷயத்தை மட்டும் சொல்லவில்லை. அட பாவமே, ஏண்டி அவர்கிட்ட இவனை கூட்டிட்டு போன? அந்த ஆள் கொடுத்த அதிர்ச்சியிலே தான் இவன் ஓடி போனானா என்று திவ்யாவை கோபித்து கொண்டாள் இந்துமதி. அவனுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க வேண்டியது அவசியமா இருந்துச்சுமா? அவன் தன் தகப்பன் தன்னோடு இல்லாதிருப்பது நீதான் காரணம்னு கோபத்தில் இருந்தான். மிகவும் நொந்து கசந்து போயிருந்தான். அந்த வலியை மறக்க எடுக்க ஆரம்பிச்சிட்டான். என்னது, என்னடி சொல்ற நீ என்று பதைத்த இந்துமதியை கையமர்த்தி ஆசுவாசப்படுத்தினாள் திவ்யா. பதட்டப்படாதேம்மா, நான் இருக்கேன்ல, எப்படியும் அவனை குணமாக்கிடலாம். இந்துமதியின் செவிகளில் எல்லா வாக்கியங்களும் தெளிவாக விழுந்தன. மூளையில்தான் அவை பதியவில்லை. அவளை பொறுத்தமட்டில் அவளுடைய உலகமே அஸ்தமித்து போய்விட்டது. என் பையன் அந்த மருந்து சாப்பிடுகிறான், இது எப்படி சாத்தியம்? இரவு தந்த தனிமையில் வெகு நேரம் சிந்தித்து கொண்டிருந்தாள் இந்துமதி. வாழ்க்கையில் எத்தனையோ சங்கடங்களை சந்தித்து சமாளித்திருக்கின்றாள். எத்தனையோ கசப்புகளை விழுங்கி வலியை எட்டி உதைத்திருக்கின்றாள். இதயத்தை அமுக்கி மூச்சு திணற வைக்கும் சுமைகளை தனியாக சுமந்திருக்கின்றாள். கணவனை விட்டு பிரிந்து வந்த பின் இனி தனிமைதான் என் வாழ்க்கை. என் குழந்தைகளுக்கு நான், என் குழந்தைகளுக்கு எனக்கு ஆதாரம் என்பதை மனமாற ஏற்றுக்கொண்டிருக்கின்றாள். அதுபோல் இந்த வலியையும் சமாளிப்பாள். திவ்யா தனியாக அனுபவிக்க அனுமதிக்க மாட்டாள். என் பையன் என் பொறுப்பு. அவனை நல்வழிக்கு கொண்டு வருவது என் கடமை. அவனை எப்படியும் குணப்படுத்தியே தீருவேன் என தீர்மானித்து கொண்டாள். மறுநாள் காலை ஒரு புது இந்துமதியை சந்தித்தாள் திவ்யா. மன உறுதியும் தன்னம்பிக்கையும் கொண்டு நிமிர்ந்து நின்ற இந்துமதி ஆச்சரியத்தை கொடுத்தாள். அவனை போய் எழுப்புடி, ரவீந்தர் சார் வரத்துக்கு முன்னாடி குளிச்சு தயாராக வேண்டாமா என்று அவள் சொன்ன பொழுது அவளுடைய குரலில் இருந்த தைரியம் திவ்யாவுக்கு பலத்தை கொடுத்தது. அவள் தம்பியை எழுப்ப அவனுடைய அறைக்குள் சென்றாள். சென்றவன் திகைத்தாள். அவனை அங்கு காணவில்லை. அம்மா, காலங்காத்தால இவன் எங்க போனா?
எங்க போவான்? குளிச்சுட்டு இருக்கானோ என்னவோ? இத்தனை சீக்கிரம் எழுப்பி அவன் குளிப்பதாவது? தேடி பார்த்த பொழுது அவன் வீட்டிலே இல்லை என்பது தெரிய வந்தது. திவ்யா வீட்டுக்கு வெளியே வந்து அவனை தேடலானாள். பேருந்து நிறுத்தத்தின் பின்புறம் வழக்கமாக விடலைகள் அமர்ந்து அந்த மருந்துகளை புகைக்கும் மறைவிடத்தில் தேடினாள். அங்கே யாரும் இருக்கவில்லை. சற்று தொலைவில் இருந்த நீர் வற்றி போன ஓடை பக்கம் சென்று பார்த்தாள். அதன் மேலிருந்த சின்ன பாலத்தின் அடியில் சிலர் அமர்ந்திருப்பதும் தெரியவே அங்கே சென்றாள். சகதியும் கற்களும் குப்பை கூளங்களும் நிரம்பி அசுத்தமாக இருந்தது அந்த இடம். அங்கே நாலைந்து பேர் அமர்ந்து எதுவோ புகைத்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு மத்தியில் சாகரும் இருந்தான். எல்லோரும் இளைஞர்களாக இருந்தனர். அவர்கள் எல்லோருமே வயதுக்கு மீறிய முதுமை தோற்றத்தில் இருந்தனர். எலும்பு தோலுமாக தோற்றத்தில் பார்க்க பரிதாபமாக இருந்தனர். அந்த வாலிபர்களில் எத்தனை பேரின் பெற்றோர்களுக்கும் தம் பிள்ளைகள் இப்படி அந்த மருந்துக்கு அடிமையாகி இருப்பது தெரியுமோ? எத்தனை பெற்றோர்கள் தெரிந்தும் ஒன்றும் செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருப்பார்களோ என்று எண்ணுகையில் அவளுக்கு வருத்தமாக இருந்தது. இந்த பிள்ளைகளுக்கு தெரியுமா இவர்கள் எப்படிப்பட்ட ஆபத்தான காரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது? ஆயிரம் நோய்களுக்கு பாதை அமைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது. இந்த மருந்துகள் மூளையை பாதித்து பல மனநோய்களை உண்டாக்கி கடைசியில் மரணத்தின் குழியில் தள்ளப்போகிறது என்பது. சாகரை இப்படி விட்டுவிடப் போவதில்லை. எப்படியும் இந்த புதை மணலிலிருந்து அவனை மீட்டே தீருவேன் என்று உறுதி கொண்ட திவ்யா சாகர் என்று அழைத்தாள். திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான் அவன். தமக்கையை அங்கே எதிர்பார்க்கவில்லை என்பது அவன் பார்த்த பார்வையிலேயே தெரிந்தது. நீ இங்கே ஏன் வந்த என்று எரிச்சலுடன் கேட்டான். உன்னை கூட்டிட்டு போக வந்திருக்கேன், வா என்றாள் திவ்யா. நான் வர, நீ போ. நீ வரும் வரை இங்கேயே காத்திருக்கேன். உன்னோட தான் போக போறேன். நீ போனா போயேன். நீயும் வா சாகர். போதும். மற்ற பையன்கள் அவளை முறைத்து பார்ப்பதை கவனித்ததும் சாகர் முணுமுணுத்தபடி எழுந்தான். இங்கெல்லாம் நீ வரக்கூடாதாக்கா என்றான் எரிச்சலுடன். நீ வரலாமா? நீ வர முடியும்னா நான் ஏன் வரக்கூடாது என்று கேட்ட திவ்யா அவனை தன்னுடன் அழைத்து கொண்டு வீடு சென்றாள். வீட்டில் ஏற்கனவே ரவீந்தர் வந்திருந்தான். இந்துமதியும் அவனும் சகஜமாக உரையாடி கொண்டிருப்பதை பார்த்த பொழுது அவர்களுக்கிடையே ஒரு சிநேக பாவத்துடன் கூடிய உறவு மலர்ந்திருப்பதை அறிந்து கொண்டாள் திவ்யா. ஒரு பெரிய தொழிலதிபர் தனக்காக தன் வேலைகளை ஒதுக்கிவிட்டு வந்திருப்பது அவளுக்கு சற்று சங்கடத்தை கொடுக்கவே செய்தது. உங்களுக்கு வீண் சிரமம் என்றாள்.
இதில் சிரமம் ஒன்றுமில்லை. ஏன் நான் வந்திருப்பது உனக்கு பிடிக்கலையா திவ்யா? அது இல்ல சார் என்று அவசரமாக மறுத்தாள் அவள். உங்களுக்கு கஷ்டம் எதுக்குன்னு தான் சொன்னேன். மற்றபடி நீங்கள் வந்திருப்பது எனக்கு சந்தோஷமே. எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. ஒரு சிநேகிதன் செய்கிற சின்ன உதவி இது. மருத்துவரின் ஆலோசனைப்படி சாகரை மருத்துவமனையில் மருந்து பிரிவில் சேர்த்தார்கள். சாகர் மருத்துவமனையில் இருக்க தயாராக இல்லை. நான் இங்க இருக்க மாட்டேன், என்னை கூட்டிட்டு போ, நான் இனி எடுக்க மாட்டேன், என் மேல ஆணை, அம்மா மேல ஆணை, என்னை கூட்டிட்டு போ என்று கதறினான். இங்க பாரு சாகர், இங்க இருந்தா உன் உடம்பு தேரும், எடுக்கும் பழக்கம் அடியோடு நின்னு போகும், ஒரு புது மனிதனா ஆக போற என்று ஆறுதல் அளித்தாள் திவ்யா. அக்கா ப்ளீஸ், என்னை உன் கூட கூட்டிட்டு போ, நான் இங்க இருக்க மாட்டேன். நீ என்னை கூட்டிட்டு போகலன்னா நான் எங்கேயாவது ஓடி போயிடுவேன் அல்லது செத்து போயிடுவேன் என்று பயமுறுத்தினான் சாகர். அதை கேட்டு திவ்யா பயந்தாள். மருத்துவர், முதல்ல எல்லோரும் இப்படிதான் சொல்வாங்க, போக போக சரியாயிடுவாங்க, நீங்க கவலைப்படாம போங்கம்மா. இவன் சொல்ற மாதிரி எதுவும் செய்ய முடியாது. அவனால் காம்பவுண்டை சுற்றி முள்வேலி இருக்கு, காவலாளிகள் இருக்காங்க, ஒவ்வொரு வார்டிலையும் nurse, ward boy day and night இருக்காங்க என்று தைரியம் அளித்தார். இவர்களோட பொழுதுபோக்கு என்ன இங்கே என்று விசாரித்தான் ரவீந்தர். மருந்தும் மாத்திரையும் மட்டுமில்ல, இங்க ட்ரீட்மெண்ட். காலையிலே யோகா, மத்தியானம் டேபிள் டென்னிஸ், கேரம் என்று உண்டு. சாயங்காலம் ஃபுட்பால், கிரிக்கெட் விளையாடலாம். ராத்திரி சாப்பிட்ட பிறகு சின்னதா ஒரு வாக் அழைச்சிட்டு போவோம். எல்லாம் காம்பவுண்டுக்கு உள்ளதான். இவங்களுக்கு தனிப்பட்ட கவுன்சிலிங்கும் உண்டு. இங்கிருந்து வெளியே வரும் ஒவ்வொருத்தரும் பூர்ணமா குணமாகி புது பிறவி எடுத்து வருவாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டுக்காரர்களுக்கு உறவுக்காரர்களுக்கும் அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறத பற்றி விசேஷ பயிற்சி உங்களுக்கு தருவோம் என்று விளக்கினார் மருத்துவர். அதை கேட்டு இருவருமே திருப்தி அடைந்தனர். அவர்கள் மருத்துவமனையை விட்டு வெளியே வந்த பொழுது திவ்யாவின் முகம் வாடி இருப்பதை கவனித்தான் ரவீந்தர். அவள் உள்ளுக்குள் மௌனமாக அழுது கொண்டு இருப்பதை அவனால் உணர முடிந்தது. திவ்யா என்று மிருதுவாக அழைத்தான். சாகர் ஒரு புது மனிதனாக வெளியே வரப்போறான். நடந்ததை நினைச்சு வருத்தப்படாமல் நடக்க போவதை நினைச்சு சந்தோஷப்படு. நெகட்டிவா நினைக்காம பாசிட்டிவா பக்கத்தை பார். சாகர் எடுத்துக்கிறான்னு தெரிஞ்சதும் அதனால அவனுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க முடிகிறது. ஒரு நல்ல நம்பிக்கையான ஆஸ்பத்திரி கிடைச்சது எல்லாமே எத்தனை நல்ல விஷயங்கள். அது இல்லை சார், அவன் என்னை கூட்டிட்டு போக்கான்னு அழுதான் பாருங்க, என்னால தாங்க முடியல.
ஜெயில்ல அடைச்சிட்டு போற மாதிரி அவனை விட்டுட்டு வந்திருக்கோம். ஏன் இப்படி நினைக்கிற? நோயாளிகளை ஆஸ்பத்திரியில தானே சேர்ப்பாங்க. இது எமோஷனலா நினைக்கிற நேரம் இல்ல திவ்யா. அவனுடைய நன்மைக்காக கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்திக்கோ. பிராக்டிக்கலா இருக்க பழகிக்கோ. அவள் மௌனமாக அவனோட காரில் ஏறினாள். நீ உடனே வேலைக்கு வர வேண்டும் என்பதில்லை. உன் சௌகரியம் போல் வந்தா போதும். மாமிக்கும் உன் உதவி தேவைப்படும்ல என்றான் ரவீந்தர். ரொம்ப thanks sir. ரொம்ப உதவியா இருந்தீங்க என்றாள் அவள் நன்றி உணர்வுடன். சார் எதுக்கு? ரவினே கூப்பிடேன். அதாவது என்னை சிநேகிதனா ஏத்துக்கிட்டா. கவலைப்படாதே. எந்த பதிலுபகாரத்தையும் எதிர்பார்த்து நான் எதுவும் செய்யல. இதற்காக நீ என் காதலை ஏத்துக்கணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். காதல் கட்டாயத்தினால் மலருவதில்லை. அது இயல்பாக எழும் உணர்ச்சி என்றான் அவன். திவ்யா ஒருவித குற்ற உணர்வுடன் அவனை பார்த்தாள். ரவீந்தர் அவளுக்காக நிறையவே செய்துவிட்டான். சாகரின் மருத்துவத்துக்காக பணத்தையும் முன்பணமாக திவ்யா மறுத்தும் கேளாமல் அவனே செலுத்திவிட்டான். அவன் தன்னை அவளுடைய குடும்பத்தில் ஒருவனாக பாவித்து இத்தனை செய்த பொழுதும் அவன் மேல் ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்பட்டதே ஒழிய காதல் உணர்வு ஏற்படவில்லை. அது ஏற்பட வேண்டுமென அவள் விரும்பவும் இல்லை. அதுதான் அவளுக்கு குற்ற உணர்வை தந்தது. என்ன யோசிக்கிற? ஆபீஸில் மத்தவங்க முன்னால வேணும்னா சாருன்னு கூப்பிட்டுக்கோ. தனியா இருக்கும்போது ரவின்னு கூப்பிட்டா நமக்கிடையே ஒரு சகஜ நிலை உருவாகும். சரி ரவி. சாகரின் மருத்துவம் குறித்து விவரமாக கேட்டறிந்த பின்னர் இந்துமதி நிம்மதி அடைந்தாள். இனி கவலை இல்லை. அவன் நிச்சயம் குணமாகி விடுவான் என்று நம்பிக்கை கொண்டாள். பின்னர் திடீரென, உன் முதலாளி ரவி ரொம்ப நல்ல பையன் இல்ல என்றாள். ம். அவர் உனக்காக ஏன் இத்தனை செய்கிறார்? உன் மேல அவருக்கு ஒரு இதுன்னு நினைக்கிறேன். அட, அம்மா புத்திசாலிதான். எப்படி கண்டுபிடித்து விட்டாள்? ச்சே, அப்படி ஒண்ணும் இல்ல. வீணா கற்பனை செய்துகிட்டு இருக்காத. ஒண்ணும் இல்லாம ஒரு முதலாளி தன் தொழிலாளிக்காக இத்தனை செய்வாரா? அவரோட கண்களையே பார்த்தேன். இப்பொழுது திவ்யாவுக்கு கோபம் வந்தது. அவள் ஏற்றுக்கொள்ள மறுக்கும் ஒன்றை அம்மா பிரகடனப்படுத்துகிறாள். இனிமே இது மாதிரி பேசாத, எனக்கு பிடிக்கல என்று சீறினாள். இந்துமதி மௌனமானாள். இல்லை என்றால் இல்ல, அதற்காக ஏன் இத்தனை கோவப்படுகிறாள் என்று அவள் நினைக்காமல் இல்லை.